இருந்தால் வந்துச்சு அப்படின்ட்டு மாதிரி மேற்கத்திய கிறிஸ்தவர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஓரினச் சேர்க்கை நிர்வாணமாக பொதுவழியில் இருக்கிறது இதெல்லாம் அவங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல் அப்படியே மாற்றுறாங்க அதே மாதிரி தாடி அவங்களுக்கு பாதிரியார்கள் பார்த்திங்கன்னா தாடி இருக்காது ஷேவிங் பண்ணிட்டு இருப்பாங்க இயேசு சிலை வச்சுருப்பாங்க சிலைக்கு தாடி இருக்கும் ஆனால் இவங்க இயேசு மாறு செஞ்சு தாடி இல்லாமல் இருப்பாங்க அதுலேருந்து டோட்டலாக அவங்க விலக்கி காட்டுறாங்க இயேசுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத அவங்க விலக்கி காட்டுறாங்க அதே வந்து இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் பார்த்திங்க அப்படின்னா அவங்க தாடி வச்சுருப்பாங்க கம்பல்சரி அது பாதிரியர்கள் வைக்கணும் குறைஞ்ச பட்சம் வைக்கணும் இல்லை மக்களை விடுங்க மக்கள் வந்து வைக்கலாம் வைக்கிறாங்க அது வேறு விஷயம் அதே மாதிரி அந்த பாதிரிமார்கள் வந்து துறவரம் கடைப்பிடிக்கிறேன் யார் ஈஸ்டர் அர்த்தத்தில் இவங்க வந்து துறவரம் துறவரம் வந்து செய்கிறதில்ல இப்போ இதில் இதில் இன்னொரு தனியாக விஷயமும் அவர் கேட்டகிரி பிரிக்கிறார் இப்போ இதில் கிறிஸ்தவர்களும் இந்த ரெண்டு அக்கிதா பிரிச்சாச்சி ரெண்டு அக்கிதா பிரிச்சாச்சி இந்த அக்கிதாவை சுமந்தவர்கள் ரோமர்கள் அந்த மேற்கத்திய அக்கிதாவை சுமந்தவர்கள் அவர்கள் தனி அப்போ அதிலே குரான் வந்து வேதக்காரர்களே அந்த பனிசிராய்கள் இருக்காங்களையா அவங்களே இன்னொரு வெரைட்டியும் எல்லாம் வந்து பிரிக்கிறான் அந்த வெரைட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சனிக்கிழமை இந்த ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தாறு வரைக்கும் அந்த சனிக்கிழமை மீன் பிடிச்ச ஒரு கூட்டத்தை பற்றி அல்லா மென்ஷன் பண்ணுறான் அந்த மீன் பிடித்த அந்த கூட்டத்தோடைய அந்த ஊரை வந்து எல்லாம் சொல்லும்போது இருந்த ஒரு ஊர் மக்களை பற்றி நீர் அவர்களை கேளும் இந்த கடற்கரை ஓரத்துலேருந்து அந்த ஊர் மக்களை பற்றி கேளும் அவர்கள் சனிக்கிழமை என்று வரம்பை மீறி மீன் வேட்டையாடி கொண்டிருந்தார்கள் எல்லாம் வந்து அந்த சனிக்கிழமை வந்து புனித நாள் அவங்களை ஆக்கியிருக்கிறான் அந்த புனித நாளில் வந்து எந்த வேலையும் அவங்க செய்யக்கூடாது எந்த வேலையுமே வீட்டில் கிட்டத்தட்ட நெருப்பு கூட பற்றிக்க கூட சமையல் கூட அவங்க செய்யக்கூடாது அது இபாதத்துக்குன்னு வச்சிருக்கணும் அப்படிங்கிற லெவலில் இருந்தது அந்த ஊரில் இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனை வந்து வேட்டையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்கிறேன் அதில் ரெண்டு பிரிவாக ஒரு கூட்டம் வேட்டையாடுது மீனை வந்து வேட்டையாடுது இன்னொரு கூட்டம் வந்து வேட்டையாடாமல் அமைதியாக இருக்குது அப்போ அந்த வந்து நல்லடியார் சிலர் அவங்க என்ன பண்ணுறாங்க அறிவுரை சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏனென்றால் அவர்கள் அவ்வாறு சோதனைக்குள்ளாக்கினோம் அவ நல்லடியார்கள் சிலர் அறிவுரை சொன்னபோது அவர்களில் சிலர் எவர்களை அல்லா அழிக்கவோ அல்லது கடினமான வேதனைக்குள்ளாக்கவோ இருக்கிறானோ அந்த கூட்டத்தாருக்கு நீங்கள் ஏன் உபதேசம் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள் அதற்கு அந்த நல்லடியார்கள் எங்கள் இறைவனிடம் நம் பொறுப்பிலிருந்து நீங்கி விடுவதற்காகவும் இன்னும் அவர்கள் இந்த செயலிலிருந்து விலகிவிடலாம் என்பதற்காகவும் நாங்கள் உபதேசம் செய்கிறோம் என்று கூறினார்கள் ஒரு கூட்டம் மீன் பிடிக்குது இன்னொரு கூட்டம் அதை தடுக்குது ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ட்டு ஏன்னா இங்கே மவுது இவங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா மூணு கூட்டம் இருக்குது ஒரு கூட்டம் மீன் பிடிக்குது இன்னொரு கூட்டம் தடுக்குது இன்னொரு கூட்டம் நியூட்ரலாக இருந்துக்கிட்டு நீங்கள் ஏன் அவங்களுக்கு குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தாவா செஞ்ச கூட்டத்துக்கு எதிராக பேசுதுன்னு சொல்கிறாங்க ஆனால் இவர் இம்ரான் ஹுசைன் என்ன சொல்கிறாருன்னா இல்லை ஒரு கூட்டம் பிடிச்சது ஒரு கூட்டம் பிடிக்கல அந்த தடுத்த கூட்டம் இருக்குல்ல அவங்க தங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்கிற தடுத்த கூட்டம் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க சரிப்பா நாம பிடிக்காமல் இருக்கோம் நாம ஏன் போயிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு அப்படின்னு அவங்க கேட்டாங்க அதுக்கு வந்து அந்த தாவா செஞ்ச மக்கள் வந்து விளக்கம் கொடுத்தாங்க என்ன விளக்கம் அப்படின்னா எல்லாம் இவங்களும் அது அந்த பாவத்துலேருந்து விலகி வந்துடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் வந்து கரெக்டாக இருந்தோன்னா எல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் அதை செஞ்சோம் அப்படின்னா ரெண்டு விதமான மென்டாலிட்டி இருந்திருக்கு அவர் சொல்கிறார் வேதமுடையோரில் சிலர் வந்து என்கிட்ட தக்குவாகூட நடந்துக்கணும்னு பார்க்குறாங்க சிலர் வந்து தக்குவா இல்லாமலும் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாம் வந்து பிரிக்கிறான் அப்போது எல்லாம் சொல்கிறான் எது குறித்து உபதேசிக்கப்பட்டார்களோ அதனை அவர்கள் மறந்து விட்ட போது இந்த சனி இந்த அல்லாவுடைய அந்த தக்குவாவை கடைப்பிடிங்க அல்லாவுடைய அந்த சரியத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் இந்த உபேசமெல்லாம் அவங்களுக்கு வந்து அதை தூக்கி கிடப்பில் போட்டு அப்படியே வாழ்க்கையை அமைச்சி அப்படியே அவங்க கடந்து போயிட்டாங்க அப்படி இருக்கும்போது தீமை விட்டு விலக்கி கொண்டிருந்தவர்களை நாம் காப்பாற்றினோம் ஒரு அசாபெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்கான் வரம்பு மீறி அக்கிரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக கடுமையான வேதனையை நாம் கொடுத்தோம் அல்லா வந்து ஒரு அசாப்பு கொடுத்து அவங்களுடைய கேரக்டர் முடிச்சிட்டான் அவர்கள் தடுக்கப்பட்டிருந்த அந்த வரம்பை அவர்கள் மீறி கொண்டிருக்கவே நீங்கள் இழிவடைந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று அவர்களுக்கு நாம் கூறினோம் அப்படின்னு சொல்லி வருது இப்போ இதுக்கு அவர் விளக்கம் என்ன சொல்கிறார் இஸ் இம்ரான் ஹுசன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அசாபு கொடுத்த வரைக்கும் அவங்க முடிஞ்சாங்க அவங்களோட போச்சு நாம் என்ன விளங்கிட்டு இருந்தோம் ஜென்ரலாக இதுக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா குரங்குகளாக மாற்றப்பட்டாங்க இவங்க அப்படின்ட்டு அதுக்கு இம்ரான் ஹுசேன் என்ன சொல்கிறாருன்னா அவங்க குரங்குகளாக அவங்க மாற்றப்படலை அது அந்த ம அந்த அந்த மக்கள் இல்லையா அவங்களுடைய அவங்களுக்கு டோட்டலாக அல்லா கொடுத்த சாபம் அதாவது உங்கள் லைஃப் ஸ்டைலே அப்படியே ஆயிட்டும் நீங்கள் இப்படி வாழ்கிற இப்படி வாழ்றது விரும்புறீங்களா அப்படியே இருங்க எப்பயும் நல்லா புரிஞ்சிங்க அல்லா வந்து நம்மளை இழுத்து பிடிச்சாதான் தான் ஹிதாயத்தை நம்ம நம்மலாம் நினச்சி பாருங்கள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்னைக்கு டர்னிங் பாயிண்ட்டு நமக்கு எல்லாம் சிந்திக்க வச்சான் எப்போ நம்மளுடைய கவனம் எல்லாம் நோக்கி திரும்பிச்சு அந்த ஸ்பார்க் நமக்கு ஏற்பட்டுச்சு இது ஏற்படுத்தணுன்ட்டு அல்லா அவசியம் இல்லை எல்லாம் நினைச்சானா நம்மளை சொந்த நம்மளுடைய அந்த ஓன் கெப்பாசிட்டியிலே நீயே எக்ஸாம் எழுதுறாங்கன்னா நல்லா விட்டானாலே நம்ம அழிஞ்சு நாசமாக போயிருப்போம் ஆனால் எல்லாம் நம்மளுக்கு இழுத்து பிடிச்சதுனால நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம எல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றினா இது வந்து அல்லா செஞ்ச ரஹமத்து இது செய்யாமல் மனிதனுக்கு எல்லாம் விட்டுட்டான்னு வைங்க அவன் அந்த பாவத்திலே ஊறி கிளப்பான் இது எல்லாம் எப்போ செய்வான் அப்படின்னா உடனே வந்து எல்லாம் அந்த முத்திரை வச்சிட மாட்டான் அந்த ஒரு சமூகம் வந்து தொடர்ச்சியாக அறிவு இருந்தும் தவறை நோக்கியே டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நீ தவறையிலே போ அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு கட்டத்தில் அவங்களை விட்டுருவோம் அப்போ அந்த மாதிரி ஒரு சாபம் தான் இதுங்கிறது குரங்குகளாக விடுங்கள்னா குரங்கு மாதிரியே வாழ்ந்து போங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாம் விட்டுட்டாங்கிறது இந்த நகரத்தை வந்து கடற்கரை நகரம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றான்ல இது வந்து முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் வருது கடலை ஓட்டி கடலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஊரை பற்றி நீர் அறிவீரா அப்படின்னு சொல்லிட்டு ஈசான ரசூலாக கேட்கறாங்க கேட்கும்போது சாபாக்கள் சொல்கிறாங்க சொல்றாங்க கான்ஸ்டான் நோபுல் அந்த நகரம் தான் அது அப்படிங்கிறாங்க அப்போ அவங்க வந்து வேற ஒரு முன்னறிப்புக்காக அந்த ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க ஆனால் அதே வார்த்தை இங்கே பயன்படுத்தப்பட்டதுனால இதுவும் அதுதான் அப்படிங்கிறாங்க இதில் கூடுதல் தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மௌலன மதுதி வந்து எந்த ஒரு பனி இஸ்ராயில் சம்பவம் குரானில் வந்தாலும் இது பைபிளில் எங்கே இருக்குது தௌராத்தில் எங்கே இருக்குது தால்மூத்தில் எங்கே இருக்குது மூணுலேயுமே படித்து பார்த்து சொல்லிகிட்டே வருவார் எல்லாமே ஃபஃமூல் குரானுடைய ஸ்பெஷாலிட்டியாக அதுதான் அது குரானை படிச்சிங்கனாலே நீங்கள் பைபிளும் சேர்த்து படித்த மாதிரி தான் பைபிளும் சேர்த்து அதில் ஃபுல்லாக அதில் வந்து கவர் ஆயிருக்கும் தஃீமுல் குரானோடைய ஸ்பெஷாலிட்டி அது இன்னி வரைக்கும் வரலாற்றில் அந்தளவுக்கு ரிசர்ச் வந்து யாருமே பண்ணலைங்கிறேன் தஃசீர்கள்லையே பைபிள் அவ்வளோ ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ண தஃசீர் வந்து வேறு எதுவுமே இல்லைங்கிறேன் இந்த அளவுக்கு வந்து எல்லாம் எங்கெங்கெல்லாம் வருதா எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க தஃசி ஃபஃமூல் குரானில் அப்போது இதில் வந்து அவர் சொல்கிறார் ஒவ்வொரு சம்பவம் இல்லாத சம்பவத்தும் அவர் சொல்லுவார் இது இல்லை அப்படிம்பார் அதே மாதிரி குகைவாசிகள் சம்பவம் வரும்போது இல்லை பாரு ஏன்னா ஈசானவிக்கு அப்புறம் நடக்கிற சம்பவம் அது அது எந்த சம் எந்த ஊமத்தினே அதில் இருக்காது ஆனால் ஈசான் நபிக்கு அப்புறம் தான் வராங்கன்னு எப்படி முடிவு பண்ணுறோம்னா அது வரலாற்று குறிப்புகளை வச்சும் பைபிளில் இல்லாத வச்சும் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும் அதே மாதிரி இதையும் அவர் என்ன சொல்கிறார் இது வந்து பைபிளில் இல்லை அப்படிங்குற அப்போ பைபிளில் இல்லைங்கும் போய் கான்ஸ்டன்டினோபிளில் நடந்த விஷயங்கள் தான் பைபிளில் இல்லை பின்னாடி நடந்திருக்கும் அதை ஈசா நபிக்கும் ரசூலாவுக்கும் இன்டர்வில நடந்திருக்கும் அந்த அந்த ரோமுடைய அந்த எழுச்சி இருக்குல்ல ரோமர் சாம்ராஜ்யம் அந்த சாம்ராஜ்யத்தில் தான் இந்த ரெண்டு வகையான மக்கள் வந்து வாழ்ந்திருப்பாங்க அதுக்கு முன்னாடி இப்போ இதில் இன்னொரு சந்தேகம் வரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு வந்து சனிக்கிழமை எதுவும் பெருசாக இது இல்லைன்னு கேட்டிங்கன்னா நபிஸ்லாஸ்லம் வர அதாவது இவங்க கிறிஸ்தவர்கள்லாம் பின்னாடி தான் ஆனாங்க முந்நூறு வருஷம் இரநூறு வருஷம் கழிச்சு தான் அது வரைக்கும் இவங்க யார் தங்களை நினைச்சிட்டு இருந்தது அவங்க பனி இஸ்லாயில்களும் அந்த அந்த நபிமார்களுடைய சங்கிலி தொடரில் தங்களையும் ஒருத்தராக தான் அவங்க நினச்சாங்க அதுக்கப்புறம் தான் இவங்க யூதர்கள் வந்து பிரித்து நீங்கள் வேற நாங்கள் வேறே நீ இவங்க காமிக்கிறோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து அந்த சனிக்கிழமையுடைய அந்த புனித தன்மை வந்து இவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க யார் கிறிஸ்தவர்களும் அது அந்த நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ண சொல்லி தான் ஈசான் நபின்னு சொன்னாங்க தௌராத் யூதர்களுக்கு என்னென்ன கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கோ நான் இங்கே இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களையும் கேட்டேன் என்னென்ன சாப்பிட மாட்டீங்கன்னு கேட்டால் அவர் சொல்கிறார் இந்த மாதிரி குழம்பு இல்லாதது கால்கள் விரிவு குரானில் இருக்குல்ல இவங்களுக்கு வந்து யூதர்களுக்கு தடை செஞ்சுருந்தோம்னா அதை வந்து இங்கே இருக்கிற கிறிஸ்தவரும் ஃபாலோ பண்ணுறாரு பன்றி வந்து நாங்கள் சாப்பிடக்கூடாதுங்கிற இங்கே இருக்கிற ரோமன் கேத்தலிக் இருக்கக்கூடிய ஆள் கூட சொல்கிறாங்க ஸோ அந்த சரியத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சரியத்தை ஃபாலோ டோட்டலாக என்னன்னா இது யார் சரியத்து இது யாருக்கு அதெல்லாம் விட்டுருவோம் சரியத்தை ஃபாலோ பண்ணணுங்கிறது ஒரு மைண்ட் செட்டு அதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்கிறது ஒரு மைண்ட் செட் புரியுதா இல்லையா கடவுளுக்கு மதிப்பு கொடுக்கறது ஒரு மைண்ட் செட்டு மதிப்பே கொடுக்காம எங்கள் சௌரியம் நாங்கள் வாழ்வோம் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டு இந்த மைண்ட் செட்டுக்கு வந்து அதெல்லாம் என்ன பண்ணிட்டா நீங்கள் குரங்கு மாதிரியே வாழ்ந்துட்டு போங்கடா இப்படி தானே வாழ்ணும்னு ஆயிடுச்சு இப்படியே வாழ்ந்து சாவுங்க உங்களுக்கு வந்து நான் இழுத்துலாம் இனிமேல் வந்து பிடிச்சோ உங்களில் ஒரு முஜர்தீதை ஏற்படுத்தியோ என்ன உங்களை வந்து ஒரு உங்கள் உள்ளத்தில் நான் ஸ்பார்க் ஏற்படுத்தியோ இப்படிலாம் உடம்பு இவ்வளோ அறி வச்சிருக்கீங்களா நீங்களே என்னை கண்டுபிடிச்சி சொர்க்கத்துக்கு உண்டான வழியை என்ன அதை பார்த்துக்குங்க குற்றம் பிடிக்கிறதுக்கு அது போதும் அளவுக்கு அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க இத்தான் இவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த குரங்கு பாவத்தினால் சவிக்கப்பட்ட அந்த விளக்கமும் வந்து நான் வந்து ஏற்கலை யார் சொல்கிறேன் இம்ரான்ஹுசேன் ஏன் அப்படின்னா மனிதன் குரங்காக மாறிடுச்சா மாறிடா அது ஒன்று பெருசாக ஒன்றும் அது பனிஷ்மெண்ட் கிடையாது சரி குரங்கா மாறிடுச்சு நான் விசாரணை இருக்கோம் குரங்குக்கு அது ஆக்சுவலாக அட்வான்டேஜ் தான் அது குரங்காக மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு சொர்க்க நரகம் கிடையாது அவனுக்கு கேள்விகளை கிடையாது எழுதுகோல் பிரச்சனை கிடையாது ஆக்சுவலாக அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான் நம்ம இன்றைக்கி இப்போ கால்நடையாக இருக்கிறது வந்ததுக்கப்புறந்தான் தெரியுது இங்கே எவ்வளோ எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது சொர்க்கத்துக்கு போகிற இப்போ எல்லாம் கேட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம் கண்டிப்பாக மாற்றலாம் விரங்கா மாற்றி எனக்கு சொர்க்கமும் வேண்டாம் நரகம் வேணாம் நீ ஆளை விட்டு போதும்போது இந்த எக்ஸாமுக்கே நாங்கள் தான் சொல்லுவோம் அவர் சொல்கிறாரு மனிதன் ஒரு தடவை மனிதனாக படைக்கப்பட்டா அவன் மனிதனாக தான் மறுமையில் எழுப்பப்படுவான் ஸோ குரங்காவாக எழுப்பப்படுவாங்க இந்த கூட்டம் அப்போ குரங்காக மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாம் நல்லா இல்லை எல்லாம் வந்து இப்படி பண்ண மாட்டான் இந்த துணியாவுடைய ரூல்ஸ்னு இருக்குது அதில் பண்ண மாட்டான் ரெண்டாவது என்ன அப்படின்னா குரங்குகளாக மாறி போகிறது வந்து தண்டனை கிடையாது அவர் சொல்கிறார் இம்ரான் உசைனு சொல்கிறார் ஏன்னா அது வந்து ஒரு இலிவோ இதுவோ கிடையாது ஏன்னா குரங்கு குரங்கு மாதிரி தான் வாழும் அது அசிங்கம் அது நீ குரங்கு மாதிரி வாழ்ந்து இந்த பூமியில் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னா குரங்காக ஒரு வாழ்றது தண்டனையாக இல்லை அல்ல குரங்கை குரங்காக படைச்சது தண்டனைக்காக படைச்சிருக்கேன் குரங்க அது அதோடைய ஃபித்திரத்தில் வாழுது ஸோ அதனால் குரங்குங்கிறது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டோ இதுவோ கிடையாது இது வந்து மூணாவது விளக்கம் இவர் சொல்றாரு என்ன சொல்கிறாருன்னா மனிதன் வந்து இந்த சூழ்நிலை சூழ்நிலையை பார்த்து வாழ்வான் ஒரு ஒரு கூச்ச நாச்சம் பார்த்து இந்த மாதிரி ஒரு டீசென்சி பார்த்து அவன் விரும்பினதை விரும்ப இடத்துல அவன் செய்ய மாட்டான் ஆனால் ஒரு குரங்கு வந்து அப்படி செய்யாது அது வந்து அதோடைய ஃபித்திரத்து தனி ஆனால் குரங்குடைய ஃபித்திரத்தில் மனிதன் வாழ்கிறது தான் தப்பு இதுதான் வந்து கட்டுப்பாடுகள் இல்லாமல் குரங்கு மாதிரி வாழ்றது தான் தப்பு இதுதான் அந்த அந்த சமுதாயத்துக்கெல்லாம் சாபமாக கொடுத்து நீங்கள் இப்படியே வாழ்ந்துக்கங்கிறான் அதனால் அல்ல இவங்களுக்கு என்ன பண்ணிட்டான் இவங்க வந்து அந்த வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இவங்களுக்கு இருக்காது அதனால் பெரிய பெரிய அசிங்கத்தை இவங்க பார்த்திங்கன்னா அசால்ட்டாக செய்கிறேன் இன்னிக்கி எடுத்துங்க வெள்ளக்காரன் மாதிரி இங்கிலீஷ் பேசணும்னா நம்ம எல்லாருமே தயாராக இருக்கும் வெள்ளைக்காரன் இப்படி இங்கிலீஷ் பேசலாம் அது எல்லாமே நம்ம அட் பண்ணிக்குவோம் வெள்ளக்காரன் டை போட்டால் நம்மளும் போட்டுக்குவோம் வெள்ளக்காரன் கோட் சூட்டு போட்டால் நம்மளும் போட்டுக்குவோம் வெள்ளைக்காரன் அவுத்து போட்டு நிற்கிறான் நம்மள நிற்க சொல்லுங்க பார்ப்போம் இப்போ கமல் வந்து சொல்கிறார் என்ன சொல்கிறார் ஒரு இதில் என்ன நீங்கள் இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறீங்க இந்த ட்ரெஸ்ஸே தப்புங்க அவர் சொல்கிற ட்ரெஸ்ஸே வந்து தப்பு இந்த ஹிஜாப்பு பிரச்சனை வேறு இதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது மீடியாவில் அப்போ அரசியலுக்குலாம் வரல அப்போ வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் இப்படி போடக்கூடாதுங்கிறாங்களா அப்படி போட அது தப்புங்க இதெல்லாம் நம்ம இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறோம் நீங்கள் ஃபாரினில் போய் பாருங்கள் எல்லாம் ட்ரெஸ் இல்லாமல் எப்படி இருக்காங்க சரி ஃபாரின்ல இருக்காங்களே இப்போ ட்ரெஸ் இல்லாமல் உங்கள் படத்தில் நடி உன் ஃபேமிலி நடிகர்கள்லாம் இருக்காங்களா அவங்களெல்லாம் ட்ரெஸ் இல்லாமல் ரோட்டில் சொல்லு முன்னேறி காட்டுங்க நம்மளால முடியும் ஆனால் வெள்ளக்காரனாலும் முடியும் வெள்ளைக்காரனால் ஃபுட்பால் கிரவுண்டில் கேமராவில் வரணுங்கிறதுக்காக அவுத்து போட்டு வரான் அவனுடைய அந்த ஃபித்திரத்துலேயே அது இல்லை நம்ம குழந்தைய ட்ரெஸ் அவுற்றா கூட மறைச்சிக்கும் இப்படிங்கும் அவங்களுக்கு அது வரவே வராது பீச்சில் பார்த்தீங்கன்னா பிக்கினி விடுங்க இந்த டூ பிஎஸ்சி ட்ரெஸ் அது விடுங்க அதுவும் இல்லாமல் படுத்து கிடக்குறாங்க நம்மளை ஒருத்தன் வந்து சட்டை லைட்டாக பட்டனு கலந்துருந்தாலே நம்மளை ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னா நம்ம அப்படியே ஒரு மாதிரியாக நமக்கு வந்து ஒரு மாதிரியாக தோணும் கேமரா முன்னாடி ஆண் பெண்ணு உடல் உறவு கொள்ற யார்னாலும் முடியுமா வெள்ளைக்காரங்கனால அது ஈஸியாக பண்ண முடியும் அந்த ஃபித்திரத்தை வந்து எல்லாம் வந்து அது அந்த அந்த உள்ளுணர்வு இருந்துச்சு இல்லை அந்த உள்ளக்கூடிய அந்த ரூஹ் அதை எடுத்து விட்டுட்டு ஆனால் குரங்கு மாதிரி தான் அது அப்போ புரியுதா இல்லையா அந்த சபிக்கப்பட்ட அந்த செயல்கள் தானே இவங்க எல்லாருமே செய்கிறாங்க பப்ளிக் பிளேஸில் சர்ச்சில் கல்யாணம் பண்ணிவிட்டு உடனே மனைவி வந்து முத்தம் கொடுப்பான் அவங்க அம்மா இருப்பாங்க அவன் தங்கச்சி இருக்கும் சின்ன குழந்தை இருக்கும் அவங்க என்ன அந்த மைண்டில் சைக்காலஜி அவனுக்கு எப்படி இருக்கு நான் அதான் தான் நினச்சிட்டு இருப்பேன் எப்படி அந்த உணர்வே இல்லாமல் இருக்குது இவங்களுக்கு என்ன ஆகுதா எவனுக்காக ஒருத்தனுக்கு இருக்கணும் அந்த கல்ச்சரே இருக்காது இன்னும் அந்த கல்யாணத்தில் அவங்களுடைய சடங்கு எல்லாம் பாருங்கள் என்னென்னமோ பண்ணுறாங்க கீழாடையில் கை விட்டு சடங்கு நிறைவேத்துறான் உட்காந்து அப்பா அம்மா அளவையும் சிரிச்சுட்டு இருக்கிறான் ரொம்ப மானங்கட்டவனுங்களா உங்களுக்கு எப்போ ஆஃப் ஆச்சு அப்படின்னா இதுதான் ஆஃப் ஆயிடுச்சு நம்மளாம் மனிதர்கள் தானேங்க எல்லாம் ஆதமுடைய மக்கள் தானே நம்ம யாருக்குமே இல்லாத ஒரு சிஃபத் இவனுக்கு இருக்குல்ல வெள்ளக்காரனுக்கு புரியுது இல்லையா ஆதமுடைய மக்கள் எல்லாருக்கும் நம்மளால் அறுபது நினைக்கிறதுக்கு ஏன் இவனுக்கு தோணவே மாட்டேங்குது எனக்கு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்கும் ஏன் இவனுங்களுக்கு மட்டும் அது ஃபித்திரத்தில் இருக்கணும் இல்லைங்க ஒரு ஒரு வெள்ளக்காரங்க குழந்தை பிறந்தா பித்தரத்தில் இருக்கும்ல இவங்களுக்கு ஃபித்திரத்தே இதுதான் அந்த மானக்கேட்லேயே அவங்க அப்படியே இருப்பாங்க இந்த கூட்டமும் இவங்க பார்த்தீங்கன்னா இப்படியே இருப்பாங்க அதனால் ஆனான்னு விபச்சாரம் பண்ணுறது இவங்களுக்கு கரெக்டு இவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வுங்கிற அந்த விஷயமே எல்லாம் எடுத்து குரங்குகளாகவே நீங்கள் வாழ்ந்துக்கங்க குரங்கு ஃபீல் பண்ணுமா நம்ம ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் நம்மளை பார்த்து நாலு பேர் கேள்வி பண்ணுறான் பாரு நம்ம பார்த்து இப்படி சொரஞ்சிக்கிறோம் அதெல்லாம் எதுவுமே அது ஃபீல் பண்ணது அதுலேருந்து பாருங்கள் அது குரங்குன்னு நான் மென்ஷன் பண்ணதுனாலே டார்வின் தேடி நீ யார் தூக்கி பிடிக்கிறான் எங்கள் அப்பா யார் அவனே சொல்கிறான் குரங்கு நான் குரங்குலேருந்து பிறந்தேன் அவன் பெருமையாக சொல்கிறான் நாங்களாம் தான் வந்தோம் அதையே அவன் ரிலேட் பண்ணி சொல்கிறான் அதை நம்ம மேலேயும் திணிச்சிட்டு இருக்கிறான் ஆனால் என்ன தான் திணிச்சாலும் நம்ம என்ன தான் புளியை பார்த்து சூடு போட்டாலும் நம்மளால் செய்யவே முடியாத ஒரு வேலை இதுதான் அவனை மாதிரி அவுத்து போட்டு திரிய சொல்லுங்க நீ குறைஞ்சபட்சம் பாதி ட்ரெஸ்ஸாவது போட்டு தெரியுமா வெக்கமான சூடு அது அந்த இந்த வடநாடு இருக்குல்ல அங்கே வந்து வெள்ளக்காரர்களுடைய அந்த தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி முதல்ல அவுத்து போடுறது அவங்க அவங்க கூட இந்த அளவுக்கு அப்டேட் ஆகலை அவங்களும் எவ்வளோ நூறு வருஷமாக வெள்ளக்காரனா மாறுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அவன் அந்த காலத்து படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக நடிக்கிறது எல்லாமும் கொண்டு வந்தாங்க ஆனாலும் இந்த அளவுக்கு அவங்களால இறங்கவே முடியல இன்றைக்கும் வந்து சினிமாவில் கூட அவங்களால் வெள்ளக்கார ஹாலிவுட் தரத்தில் ஃபைட்டு ஹாலிவுட் தரத்தில் பாட்டு ஹாலிவுட் தரத்தில் காதல் காட்சி வைக்க முடியுமா எவ்வளோ வைக்க முடியுமா பாசிபிளே கிடையாது ஆனால் அந்த கேமராமேன் முன்னாடியும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுரங்கே கிடையாது அவங்க பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் வரும் அது பாட்டு சீன் வரும் அதில் ஒரு சீன் வரும் குழந்தைய உட்காந்து சர்வ பார்ப்பான் அவங்களுக்கு என்ன சார் அவங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் படம் தனியாக இருக்கும் அவங்களுக்கு அந்த சாதா அந்த ஃபேமிலி சர்டிஃபிகேட் படம் இருக்கு பாருங்க அதுவே நம்மளால நம்மளுக்கு ஏ சர்டிஃபிகேட்டு அங்கே வேற அங்கே வேறு சர்டிஃபிகேட் இங்கே வேற சர்டிஃபிகேட் தானே மாத்தி மாத்தி பண்ணது இல்ல அது பித்தரத்தை அவங்களுக்கு எடுத்துட்டான் அந்த கல்ச்சர் இவங்களுக்கு கல்ச்சர் பின்னாடி போய் பாருங்க பாம்பையோடைய அந்த நாகரிகம் அதெல்லாம் எடுத்து மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா இவன் யாருங்கிறது தெரிஞ்சிடும் இந்த கூட்டம் அப்ப ரெண்டு வகையான மக்கள் கடற்கரை சார்ந்த அந்த நகரத்துல இருந்திருக்காங்க அந்த கடற்கரை நகரம் இதுங்கிறார் மேபி அது இல்லாமலும் இருக்கலாம் அது இல்லைன்னு அடிச்சு நீங்களும் நானும் பேச முடியாது இது இம்ரான்ஹுசேன் இந்த கருத்து சொல்றாரு கடற்கரை நகரம் டிரான்ஸண்டோப்புல கடற்கரை இருக்கா இருக்கு அப்ப அதுவும் இருக்கிறது வாய்ப்பு இருக்கா இருக்கு இல்லைன்னு அல்லாதான் மறுமையில சொல்லணும் அதான் அவர் சொல்றாரு நான் சொல்கிறது தப்புன்னு சொல்கிறதுக்கு அல்லாவுக்கு மட்டும் தான் அத்தாரிட்டி இருக்குது வேற எவனுக்கும் இல்லைங்கிற உண்மைதானே தானே குரானில் ஒரு விஷயம் விளக்கம் தப்புன்னு சொல்லணும்னா எவன் சொல்லணும் குரானை இறக்கணவன் தான் சொல்லணும் அல்லது குரானுக்கு விளக்கம் சொன்ன நபி சொல்லாஸ்லம் தான் சொல்லணும் அது வரைக்கும் நீங்களும் நானும் வந்துட்டு எங்கள் முஃபசிரீன்கள் சொல்லிட்டாங்க எங்க அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கலாம் பிரிக்கூட அப்போ அது டோட்டலாக ரெண்டு கல்ச்சர் இருக்குது அந்த கல்ச்சருக்கு உண்டான மக்கள் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்காக பிரித்து காட்டுறாரு இந்த மக்கள் இந்த எடுத்தீங்கன்னா ஈஸ்டர்ன் அர்த்த இந்த பழக்கம் இல்லை இவ்வளோ வசதியில் இல்லை ரஷ்யாலும் இருக்கலாம் அதோடைய தாக்கம் இருக்கலாம் ஆனால் இந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தாக்கம் இல்லை இன்றைக்கும் வந்து அவங்களில் சனிக்கிழமை அவங்களும் கடைப்பிடிக்கிறவங்க இன்றைக்கு இருக்கிறாங்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் சனிக்கிழமை அந்த மீன் பிடிக்கக்கூடாதுங்க அந்த அந்த செயல்படக்கூடாதுங்கிற அந்த விஷயத்தை இன்னிக்கும் நம்பக்கூடியவங்க இருக்கிறாங்க இன்றைக்கும் வந்து அவங்க ஹலால் ஹராம் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க இது ஒரு பக்கம் ஹதீஸ் நான் எடுத்துகிட்டு வரலாம் முஸ்லீமில் இருக்க அந்த ஹதீஸ் அது அது ஒரு மேட்ரு அந்த ஹதீஸ்ல தான் ரோமர்கள் பிரச்சனை வருது ஆனால் அந்த ஹதீஸ் நான் எடுக்கலை அது நம்ம விளக்கம் அப்புறம் இன்னொரு நாளைக்கு தனியார் சொல்லும்போது தான் புரியுது அப்போ இதில் என்ன அப்படின்னா இன்னொரு வாக்குறுதி வந்து அல்லா சொல்கிறோம் இப்போ இந்த கிறிஸ்தவர்கள் அதாவது ரோம ரெண்டாக புரிஞ்சுங்க முதல்ல ரோம் ஆரம்பத்துலேயும் சொல்கிறோம் ரோம் ரெண்டு கிழக்கு ரோமு மேற்கு ரோமு இப்போ ரெண்டு ரோமும் அழிஞ்சு போச்சு இப்போ ரோமர்களும் காணோம் ரோமும் காணோம் இப்போ இருந்தது கிறிஸ்தவ உலகம் ரெண்டு அதில் வந்து ஒரு அக்கீதா ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸு இன்னொரு அக்கீதா வந்து வெஸ்டர்ன் கேத்தலிக் ரோமன் கேத்தலிக் இவர்களுடைய அக்கீதா இப்போ இந்த அக்கீதா வந்து என்னென்ன மாதிரி விளங்குறாங்க இந்த அக்கீதா என்ன மாதிரி விளங்குறாங்க இது ரெண்டு அதே மாதிரி ரெண்டு கல்ச்சர் பின்பற்றக்கூடிய மக்களும் இருந்தாங்க ஒரு கல்ச்சரு எல்லா மதித்து எல்லாவுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்ணி முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு தெரிஞ்சதை வச்சு கலப்படமான விதத்தில் எவ்வளோ ஃபீல் ஃபாலோ பண்ண முடியும் பியூர் வேதத்தை வச்சு லட்சம் என்னங்கிற ஒரு தடவை கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு நம்மளோட கம்பேர் பண்ணோம்னா ஓரளவு பெட்டர்னு தான் சொல்ல முடியும் புரியுதா அப்போ அந்த கணக்கில் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது ரெண்டு வகையான மக்கள் குரானில் வந்து நல்லா பட்டியல் போட்டே வரான் பட்டியல் போட்டு வரும்போது ஒரு வாக்குறுதியும் நல்லா சொல்கிறான் குரானில் கிறிஸ்தவ ஈசான போய் பார்த்து மறு அந்த உயர்த்தப்படுற அந்த சம்பவத்தில் சொல்கிறான் ஈசாவே நிச்சயமாக நான் உண்மை கைப்பற்றி கொள்பவனாகவும் உம்மை என்னிடத்தில் உயர்த்தி கொள்பவனாகவும் இருக்கேன் மேலும் நிராகரிப்போரின் அவதூரிலிருந்து உண்மை பரிசுத்தப்படுத்துபவனாகவும் இருக்கிறேன் எது அவங்க தாய் விஷயத்தில் அவதூறு சொல்கிறாங்கல்ல அது மேலும் உண்மை பின்பற்றுவோரை நிராகரிப்போரை விட மறுமை நாள் வரை மேலோக்கி வைப்பவனாகவும் இருக்கிறேன் இதுதான் மேட்ரு இல்லை என்ன சொல்கிறான் உன்னை யார் நம்பி ஏற்றுக்கிட்டாங்களோ ஈசா நபியை யார் நம்பி ஏற்றுக்கிட்டாங்களோ அவர்களை உன்னை யார் நிராகரிச்சாங்களோ அவங்கள விட நான் மேலே வைப்பேன் அப்படின்னு சொல்கிறான் பின்னர் உங்கள் எது வரைக்கும் இது மேலே வைப்போம்னா மறுமைக்கு பிறகு மேலே வைப்போம் இல்லை மறுமை வரை மேலே வைப்போம் அப்போனா பூமியில் பூமியில் இவர்களுடைய ஆதிக்கத்தை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் இப்போ யார் ஈசா நபியை ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களுடைய ஆதிக்கம் வந்து அவங்கள நான் மேலே வச்சிருப்பேன் அப்படிங்கிறான் ஈசா நபியை ரசூலாக ஏற்றுக்கிட்டாங்க ரசூலாவும் மேலே ஏறி வந்தாங்க ஈசா நபி உண்மையாக நம்பனவங்க யார் முஸ்லீம்கள் முஸ்லீம்களும் மேலே வந்தாங்க அதுக்கப்புறம் யாரும் இன்றைக்கி எந்த கேட்டகரியில் வராங்க அப்படிங்கிறத அடுத்த கேள்வி இப்போ இந்த வாக்குறுதி இது வந்து மூணாவது இடத்துல ஐம்பத்தஞ்சாவது வசனத்தில் இப்போ இந்த வாக்குறுதி யாரை குறிக்கும் கிழக்குரோம குறிக்குமா மேற்குருவாம குறிக்குமா கி அப்போ இந்த கிழக்குரோமன்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவுக்கு இந்த வாக்குறுதி எல்லாம் வந்து பொருத்துவானா இல்லை மேற்கு ரோம்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய உலகத்துக்கு இது பொருத்துமா அப்படிங்கிறத அவங்க வந்து பார்க்கறாங்க இப்போ இந்த இடத்துல நிராகரிப்போர் அப்படின்னு தான் எந்த விதத்தில் நிராகரிப்பா அதையும் நம்ம புரிஞ்சிக்கணும் நம்ம எல்லாரும் குரானை நம்புறவங்க தானே நம்புறோம் ஆனால் ரசூலை என்ன சொல்றாங்க மறுமையில் ஒட்டு மொத்தமாக என் உம்மத்து ஹுரானை நிராகரிச்சிருச்சு அப்படிங்கிறேன் குரானை பொய் யா எந்த முஸ்லீமாக இனி வரைக்கும் சொல்லியிருக்கோமா சொன்னதே இல்லை குரானை செயலால் நிராகரித்தவர்கள் யார் இன்னைக்கு மொத்த சமுதாயமும் குற்றவாளி தான் அதே மாதிரி இங்கே ஈசான் நபியை நிராகரிக்கிறதுன்னு என்ன இப்போ கிழக்குரவமும் நபி நபியை ஏற்றுக்குச்சு மேற்குறோமும் நபி ஏற்றுக்குச்சு யாருமே நிராகரிக்கலை ஈசா நபியை ஆனாலும் செயலால் யார் நிராகரிக்கிறாங்க யார் ஏற்கிறாங்க ஈசா நபியை பின்பற்றுபவர்கள் யார் ஈசான் நபியுடைய போதனைகள் ஈசா நபியுடைய சரியத்து இதை வந்து ஓரளவுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க யார் ஈசான் நபியுடைய சரியத்தை முதுகுக்கு பின்னாடி தூக்கி போட்டு அவன் குரங்குகள் மாதிரி வாழ்க்கை உங்க பிரிச்சு பார்க்க சொல்றாரு இம்ரான் பிரிச்சு என்ன சொல்றாரு இந்த ரெண்டுமே இந்த வாக்குறுதி மறுமை நாள் வரை இவங்களை இது வந்து அதாவது இந்த அகிதாவை வச்சிருக்கக்கூடிய இந்த மக்கள் இந்த கிழக்கு ரோம மக்கள் யார் இருக்காங்களோ தான் அது குறிக்கும் அப்படிங்கிறாங்க இதுலேயே கூடுதலாக இன்னொரு முன்னறிவிப்பும் அந்த சூறா ரூம்ல இருந்து எடுக்கிறார் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதுல இருந்து முன்னறிவிப்பு யாரும் எடுத்து காமிச்சதில்லை அதே மாதிரி இது முன்னறிவிப்பு பொருந்தாதுன்னு மனிதர்கள் யாரும் சொல்ல முடியாது இது குரான் வந்து முத்தசாபிகாத்தில் வரக்கூடிய விஷயம் இது அல்லாதான் சொல்லணும் குரான் இறக்கணும் தான் சொல்லணும் இப்படி விளக்கம் சொல்கிறது தவறான விளக்கம் சொல்கிறது ஏராளமான அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க இது வந்து குரானில் விளையாடிட்டாருங்கிற அந்த குற்றச்சாட்டில் வைக்க முடியாது அது என்ன முன்னறிப்புனா இந்த சூரா ரூமில் வரக்கூடியது குளிப்பத்து ரூம் இருக்குது அதில் ரோமாபுரி பாரசீகர்களால் வெற்றி கொள்ளப்பட்டது அலிஃப்லாம் மீம் ரோமாபுரி பாரசீகர்களால் வெற்றி கொள்ளப்பட்டது சமீபத்தில் உள்ள பூமியில் அவர்களின் தோல்விக்கு பிறகு அவர்கள் வெற்றி அடைவார்கள் ரோமாபுரி தொத்துச்சு மறுபடியும் ஜெயிக்கும் இது வந்து ஒரு அறிவிப்பு அந்த முன்னறிவிப்பு நடந்துருச்சு அந்த காலத்திலே நவிசாசலம் காலத்திலே நடந்துருச்சு சில வருடங்களில் அவர்கள் வெற்றி அடைவார்கள் வெற்றிக்கு வெற்றி தோல்வி அளிக்கும் அதிகாரம் முன்னரும் பின்னரும் அல்லாஹ்க்கே உரியது அல்லா இங்கே என்ன சொல்கிறான் வெற்றி தோல்விங்கிறது அதிகாரம் அல்லாஹுக்கு முன்னரும் அல்லாஹுக்கு தான் இருக்குது பின்னரும் அல்லாவுக்கு உரியது அவர்கள் வெற்றி அடையும் அந்நாளில் விசுவாசிகள் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்போ இந்த குரான் வசனம் என்ன பேசுது முன்னர் ஒரு வெற்றி பின்னர் ஒரு வெற்றி ரெண்டு வெற்றி வந்து பேசுது இந்த வெற்றி கிடைக்கும் போது முஸ்லிம்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லா இந்த இடத்துல பேசுறான் அல்லாவின் உதவி கொண்டு மகிழ்ச்சி அடைவர் அவன் தான் அல்லாவின் உதவி கொண்டு அவன் தான் நாடியவர்களுக்கு உதவி புரிகிறான் அவன் யாவற்றையும் மிகைத்தவன் பெரும் கிரவன் அல்லாவுடைய வாக்குறுதி அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியில் மாற்றம் செய்ய மாட்டான் எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை அறிய மாட்டார்கள் என்ன வாக்குறுதி சொல்றேங்கிறது பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா இந்த இடத்துல சொல்கிறேன் இதுக்கு இவர் என்ன சொல்றாரு இரண்டு முறை ரோம் ஜெயிப்புங்கிறார் இது ஒரு முன்னறிவிப்புன்னு இவர் சொல்றாரு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க இந்த முன்னரும் பின்னரும்ங்கிறது முன்னர் வந்து ரோமுடைய வெற்றி பின்னர் வந்து பத்ருடைய வெற்றி பத்ருடைய வெற்றியை குறிக்கும் முஸ்லிம்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றி அது அப்படிங்கிறாங்க ஆனால் இவர் என்ன சொல்றாரு இல்லை முன்னர் எப்படி ரோம் ஜெயிக்கும் போது சம்பந்தம் இல்லாம முஸ்லீம்கள் சந்தோஷம் அடைஞ்சாங்களோ ரோம் அங்கே ரோம புரியல ஜெயிச்சது நவீஸ்லா சலாம்கள் மக்கால் இருந்துட்டு சந்தோஷப்பட்டாங்க அதே மாதிரி பின்னாடியும் ரோம் ஜெயிக்கும் முஸ்லீம்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்க அதான் சொல்றாங்க அவங்க அவங்களுக்கு உரிமை இருக்குது வெறும் இம்ரான்சான் இந்த விளக்கம் சொல்கிறாரு அந்த விளக்கம் எனக்கு சரியாகப்படுது இன்னும் சொல்ல போனால் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்குது அது எல்லாமே மதியம் அதுக்கப்புறம் அப்புறம் பார்ப்போம் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டோட்டலாக உங்களுக்கு ஓரளவு ஒரு இமேஜ் கிடைக்கும் இப்போ அப்படியே மைண்டில் போட்டே வாங்க நான் சொல்கிறது இப்போ வரையும் ஒரு கலங்களாக அப்படியே இப்படி இப்படி தான் இருக்கும் இன்னும் அதை ஃபைன் டியூன் பண்ணி எல்லாம் சொல்கிறேன் ஒரு முன்னாடி புரிஞ்சிக்கிற அவ்வளோ சிக்கலாக இருக்குது அப்படி சொல்கிறது மட்டும் அப்படியே மைண்டில் வச்சுக்கிட்டே வாங்க ரெண்டு கேட்ட ரெண்டு கிறிஸ்டர்கள் ரெண்டு ரோமு ரெண்டு அக்கீதா ரெண்டு ஊர் ரெண்டு நாடு ரெண்டு கல்ச்சர் இப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க ரெண்டு கேட்டகரி இப்படி புரிஞ்சிக்குங்க இப்போ இங்கே அல்லா வந்து ஜென்ரலாக என்ன சொல்கிறேன் முன்னரும் பின்னரும் வெற்றி இருக்கும்ட்டு இதெல்லாம் குரான் வந்து இந்த முன்னாடி பின்னாடின்ட்டு இன்னொரு இடத்துலையும் பேசுது அவ்வளவு ஜமான் ஆகிர் ஜமான் அந்த ஒரு பயணம் பேசியிருக்கோம்ல இந்த அல்லாவுடைய அந்த மறுமை நாளை வந்து விலங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறுதி நூற்றாண்டில் அதிலும் வந்து அந்த அவ்வளவு ஜமான் ஆகிர் ஜமான் அது ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யுது அதே மாதிரி சொர்க்கத்தில் நாளைக்கு மறுமையில் திரட்டும் இல்லை மறுமையில் திரட்டும் போது அஸ்ஸாபி ஹூலுன்னால் அவ்வளோன்னு வரும்பாரு அந்த வசனத்தில் பேசும்போது கூட அல்லா சொல்லுவான் ஆரம்பத்தில் ஒரு கூட்டம் எண்டில் ஒரு கூட்டம் புரியுதா இல்லையா அது முந்தியவர்கள் வரும் முந்தியவர்கள்லாம் யாரு அப்படின்னு கேட்பான்ல முந்தியவர்கள்லாம் யாரு அப்படின்னா முந்தியவர்கள்லாம் ஆரம்பத்தில் ஒரு ஒரு பெரும் தொகையினரும் பின்னாடி இருக்கக்கூடியதில் ஒரு சிறு தொகையினரும் இது யாரும் முன்னாடி பின்னாடினா வரலாற்றுள்ள ஆரம்பத்துல நபிஸ்லாஸ்லாம் காலத்துல இஸ்லாம் எழுச்சி பெறுறது இல்லை அந்த டைம்ல பாடுபட்ட சஹாபாக்கள்ல ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு இப்போ ரெண்டாவது இஸ்லாம் எழுச்சி இருக்குல்ல இந்த டைம்ல வரக்கூடிய ஒரு கூட்டம் இதுதான் நம்ம சொன்னது அதுதான் சொன்னது அபுவக்கருங்கிறது ஒரு அபுவக்கர்ல அபுவக்கருக்கு ஒரு செட் இருக்குது இன்னொரு அவ்வப்பர் வர வேண்டியது இருக்கு இன்னொரு உமர் வர வேண்டியது இருக்கு இன்னொரு அம்மார் பின் ஆசிரியர் வர வேண்டியது அந்த லிஸ்ட்டில் தான் நாம போட்டி போடணுங்கிறோம் அதில் தான் வந்து நமக்கு வாய்ப்பு ஓப்பனாக இருக்குது இந்த தீன் டவுனில் இருக்கும்போது தான் இது எழுச்சி வரும்போது அந்த காலகட்டத்தில் அந்த அசாபிகளுள் இன்னொன்று இருக்காங்க அஷ்ரா முபேஷரா இன்னொரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது இங்கே வந்து திண்ணை தோழர்கள் இன்னொரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கு இன்னொரு தார் உலக்கம் இருக்குது அதுதான் நமக்கு வாய்ப்பு அதே மாதிரி நபீஸ்லாசலம் வந்து கான்ஸ்டன்ட்னோபுள் வெற்றி அதை குறிக்கும் போது போருடைய சோதாக்களும் அவர்களும் சமங்கிறேன் இன்னொரு ஹதி இஸ்லாம் ஹதிலி இஸ்லாமுடைய அந்த படையரும் பத்ரு போரையும் அதையும் கம்பேர் பண்ணுறேன் முதல் இஸ்லாமிய போர் அது அதுக்கப்புறம் ரெண்டாவது இஸ்லாமிய போர் அப்போ அதெல்லாம் மேட்ச் பண்ணும்போது நமக்கு அது எனக்கு அது திருப்தியாக இருக்குது ஆமாம் இது ரெண்டாவது வெற்றி ரோமை பற்றி பேசுது அப்படின்னு இன்றைக்கி உலக வேர்ல்டு பாலிடிக்ஸோடு இதை மெர்ஜ் பண்ணிங்கன்னா அழகா இன்சால அது ஃபிட் ஆகும் அப்போ இதில் நல்ல கிறிஸ்தவர்கள் கெட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கும்போது யாருக்கு அந்த உதவி வரும் அப்படிங்கும்போது எல்லாம் இங்கே சொல்றான் நல்ல கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் எது கெட்ட கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் எது ரெண்டையுமே எல்லாம் பிரிக்கிறேன்